ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான தரமான ஒரு அப்டேட்டோட தான் இந்த வீடியோவில் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது என்ன அப்டேட்டு, என்ன ஒரு தரமான சம்பவம், என்ன ஒரு விஷயம் அப்படின்றத மறக்காமல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன என்ன விஷயம் அப்படின்றது வந்து தெரியும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நம்ம கங்குவா படத்துலேருந்து ஒரு தரமான ஒரு அப்டேட் வேறு வந்திருக்கு. அது என்னென்னு இந்த வீடியோவில் வந்து பார்த்துருவோம். மறக்காமல் எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலும் நீ முடிவும் நீ அப்படின்ற மாதிரி ஒரு தரமான ஒரு அப்டேட் தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கங்குவா அப்படின்ற ஒரு படம் அப்படின்றது வந்து இன்றைக்கி வந்து ஒரு பேசும் பொருளாக இருக்குன்னே சொல்லலாம். அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று ஒரு கங்குவா படத்துலேருந்து ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன மாதிரி தான் ஒரு தரமான ஒரு சாங் அப்படின்றது வந்து வரப்போகுது. அது என்றைக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, சூர்யா அண்ணா பிறந்த நாள் அன்றைக்கி ஒரு தரமான ஒரு சாங் அப்படின்றது வந்து வரப்போகுது. இந்த ஒரு மியூசிக்கல் அப்படின்றது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேவி ஸ்ரீ பிரசாந்த் அப்படின்றவர் தான். இவர் வந்து ஒரு காதல் மன்னன், காதல் பிஜிஎம்லாம் தெறிக்க விடுவார். பட் கங்குவாவில் என்ன பண்ணி வச்சுருக்காரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நாலே நாள் தான், நாலே நாள் தான், எப்படி நாலே நாள் தான் அப்படின்ற மாதிரி சூர்யானா ஃபேன்ஸ்லாம் சோசியல் மீடியாவை தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சூர்யானோட காமன் டிபி அப்படின்றத வந்து இன்னும் ஒரு ரெண்டு நாள் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அந்த காமன் டிபியெல்லாம் வரும்போது தெரிக்கும், சோசியல் மீடியா எப்படியே தெரிக்கும், தாறுமாறு தக்காளி சோறு அப்படின்ற மாதிரி தரமாக இருக்கும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சூர்யானா ஃபேன்ஸாக இருக்கட்டும், சூர்யானாவாக இருக்கட்டும், இந்த சொசைட்டிக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. எல்லாம் நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு நான் அவசியம் கிடையாது. ப்ளட் டொனேஷனாக இருக்கட்டும், அன்னதானமாக இருக்கட்டும், முதியோர் இல்லத்துக்கு பண்ணுற உதவியாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ஏழை குழந்தைகளுக்கு பண்ணுற கல்வி உதவியாக இருக்கட்டும், ஏக ஏகப்பட்ட உதவி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். சூர்யானா முதற்கொண்டு சூர்யானா ஃபேமிலிஸ், அது மட்டும் இல்லாமல் சூர்யானாவை சார்ந்த ரசிகர்களும் ஏகப்பட்ட உதவி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாழ்வோம், வாழ வைப்போம். நம்ம பண்ணுற நல்லது நமக்கு வந்து எப்பயுமே நம்ம கூட வந்து நிற்கும் அப்படின்றதுல எந்த ஒரு விஷயம் வந்து ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கங்குவாவில் வந்து மியூசிக்கெலாம் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கங்குவாவில் வந்து அந்த விஎஃப்எக்ஸ் இருக்குல்ல, விஎஃப்எக்ஸ் வந்து தாறுமாறாக இருக்காங்க. சூப்பரான ஒரு தரமான ஒரு விஎஃப்எக்ஸில் வந்து கங்குவா வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அதை வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம் அது வந்து எப்படி இருக்குன்னு. சிறுத்தை சிவானா ட ஃபேமிலி மூவி, சென்டிமெண்ட் மூவி அப்படின்னு வந்து எடுத்து நம்ம பார்த்துருப்போம். பட் கங்குவா அப்படின்றது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆங்கிளில் வந்து உருவாகிட்டு இருக்கு. இந்த ஒரு படத்துக்கு வந்து இந்த வேர்ல்டே வெயிட் பண்ணுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஃபஸ்ட்டு தமிழ் ஆக்டரில் வேர்ல்டு வைடு, அதாவது பேன் வேர்ல்டு மூவி அப்படின்றது வந்து தாறுமாறாக ரிலீஸ் ஆக போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். சூர்யானா பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு தரமான ஒரு செய்கை வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அக்டோபர் பத்து தெரிக்கும், எப்படி தேட்டர் தெரிக்கும், சும்மா தெறிக்க விட்றான் அப்படின்ற மாதிரி இருக்குன்னே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.